VITHAIGAL IYAKKAM, இது மண்ணிற்கு மக்களுக்குமான விதைகளின் குரல். நேற்று தான் தெரிந்தது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீதும் எடப்பாடி பழனிசாமியின் மீதும் தமிழக ஊடகங்களுக்கு எவ்வளவு வன்மம் இருக்கிறது என்பது நேற்று முழுக்க முழுக்க அப்பட்டமாக தெள்ள தெளிவாக தெரிஞ்சது. காலையில இருந்து இன்னைக்கு வரைக்கும் முழுக்க முழுக்க வெறும் வன்மத்தை மட்டும்தான் கக்கிட்டு இருக்கானுங்க. உண்மையாகவே நீதிமன்றத்தில் என்ன நடந்தது அப்படி என்று இவர்களுக்கு தெரிந்திருந்தால் நிச்சயமாக தமிழக ஊடகங்கள் இப்படி பேசியிருக்க மாட்டார்கள். ஆனால் மேலோட்டமாக அதிமுகவில் தொடர்ச்சியாக பிளவு இருக்கிறது போலவும் அதிமுகவில் ஒருத்தனுக்கு ஒருத்தவங்க அடிச்சுக்கிட்டு சாவறாங்கன்ற மாதிரியும் இந்த தமிழக மக்கள் மத்தியில பதிய வைப்பதற்கு திமுக தூக்கி போடுவதை பொறுக்கிக் கொண்டு இந்த தமிழக ஊடகங்கள் முழுக்க முழுக்க நேற்று முழுவதும் வன்மம் மட்டுமே கக்கியது. அது இன்றைய வரைக்கும் தொடர்ச்சியாக தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. ஏன்னா நேற்று தீர்ப்பு வழங்கிய சுப்பிரமணியனும் அருள்முருகன் நீதிபதி அவர்களும் அவருடைய தீர்ப்பையே நேற்று இரவு தான் ஆன்லைன்லயே அவங்க பதிவேற்றம் பண்ணாங்க. ஆனா அதுக்குள்ளேயே இவனுங்க என்னென்ன விவாதங்கள் நடத்திட்டானுங்க. எடப்பாடி பழனிசாமி மனு தள்ளுபடி, எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு பின்னடைவா, அதிமுகவில் பிளவா, இரட்டை இலை சின்னம் முடங்குமா, இரட்டை இலை அதிமுகவுக்கு கிடைக்குமா, இரட்டை இலையை பெறுவாரா EPS அப்படின்னு ஏகப்பட்ட தலைப்புகள்ல என்னென்ன விவாதங்கள். அத்திக்கடவு அவிநாசி திட்ட அந்த பாராட்டு விழாவுக்கு மீடியாவை வாங்கினா கவர் பண்றதுக்குனாக்க ஒரு நாய் போகல அந்த பக்கம். ஆனா இன்னைக்கு அதிமுகவின் மீது வன்மம் கக்குவதற்கு மட்டும் போட்டி போட்டுக்கிட்டு தலைப்பை வச்சுக்கிட்டு நாள் முழுக்க விவாதிக்கிறாயா. ஆனா அங்க நீதிமன்றத்துல என்ன நடந்ததுன்றத கடைசி வரைக்கும் இவங்க தள்ள தெளிவா சொல்லல. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மனு தள்ளுபடி செய்யப்பட்டாலும் அது எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவான தீர்ப்பை தான் நீதிமன்றம் வழங்கி இருக்கிறது. ஏன்னா சூரியமூர்த்தி அப்புறம் ஒரு 6 பேர் சேர்ந்தவங்க வந்து மனு கொடுத்திருந்தாங்க தேர்தல் ஆணையத்துல. உட்கட்சி விதிகளை திருத்தியதும் புதிய தலைமையை தேர்ந்தெடுத்ததும் நீங்க விசாரிக்கணும், செல்லாதுன்னு அறிவிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தேர்தல் ஆணையத்திட்ட அவங்க மனு கொடுக்குறாங்க. அப்புறம் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தரப்பு வந்து மனு கொடுக்குறாங்க. அதுல வந்து ஓபிஎஸ், ரவீந்திரநாத், புகழேந்தி இவர்களும் உள்ள வந்து போடுறாங்க. வழக்கு வந்து நீதிமன்றத்துல போகுது, நீதிமன்றத்துல விசாரணைக்கு வருது. அந்த வழக்கு விசாரணையை நீதிபதி சுப்பிரமணியம் அவர்களும் நீதிபதி அருள்முருகன் அவர்களும் விசாரணைக்கு எடுக்கிறாங்க. விசாரணை நடைபெறுது. அந்த விசாரணையில ஓபிஎஸ் தரப்பு என்ன சொல்றாங்கனாக்க, எங்களுக்கு ஆதரவு பெருகி இருக்கிறது, எங்களுக்கு நிறைய பேர் ஆதரவு தராங்க, அதனால நாங்க தான் உண்மையான அதிமுக, எங்களுக்கு தான் அதன் உரிமை வேண்டும் அப்படின்ற மாதிரி இவங்க தரப்பு வாதம் வைக்கிறாங்க. தேர்தல் ஆணையம் இதில் விசாரிக்க கூடாது, தேர்தல் ஆணையம் விசாரிப்பதற்கு எவ்விதமான முகாந்திரமும் கிடையாது, ஏன்னா இது உட்கட்சி பிரச்சனைன்னு சொல்லிட்டு EPS தரப்பு வாதங்களை வைக்கிறாங்க. தேர்தல் ஆணையம் என்ன சொல்லுது அப்படின்னாக்க, நாங்க இன்னும் விசாரிக்கல, எல்லாருக்கும் நோட்டீஸ் தான் அனுப்பியிருக்கிறோம், நாங்க இன்னும் விசாரிக்கல, எங்களுக்கு உட்கட்சி பிரச்சனையை விசாரிப்பதற்கு எங்களுக்கு அதிகாரம் இருக்கிறதா அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் கலந்து பேசி கொண்டு இருக்கிறோம், இன்னும் முடிவு செய்யப்படலன்னு தேர்தல் ஆணையம் சொல்லுது. அதுக்கு நீதிமன்றம் என்ன சொல்லுதுனாக்க, நீங்க தேர்தல் ஆணையம் விசாரிக்க கூடாதுன்னா EPS தரப்பு மனு போட்டிருக்கு, ஆனா எங்களுக்கு அதிகாரம் இருக்குதா இல்லையானே தெரியல, அதனால நாங்க பேசி முடிவெடுக்க போறோம்னு தேர்தல் ஆணையம் சொல்லுது, அதனால உங்களுடைய மனுவை தள்ளுபடி பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் EPS அவங்களுடைய மனுவை தள்ளுபடி பண்ணாங்களே தவிர உங்களுடைய மனு சரியான மனு கிடையாது, உங்களுக்கு இதுக்கு சம்மதம் இல்ல அப்படின்னு சொல்லி எல்லாம் தள்ளுபடி பண்ணல. இதை ஏன் தமிழக ஊடகங்கள் சொல்ல மறுக்கிறது? அது மட்டும் இல்லாமல் நீதிபதிகள் அவர்கள் ஒரு முக்கியமான தீர்ப்பை குறிப்பிடுறாரு.
நீங்கள் ஒருவேளை இந்த பிரச்சனையை விசாரிக்கிற மாதிரியாக இருந்தால் எந்த சட்டத்தின் கீழ் நீங்க விசாரிக்கணும் அப்படின்னாக்க 1968 எலெக்ஷன் சிம்பிள் அந்த சட்ட விதிகள் இருக்குல்ல, அதுல பாரா 15 அதன் அடிப்படையில தான் நீங்க இந்த விசாரணையை முன்னெடுக்கணும் அப்படின்னு நீதிமன்றம் சொல்லி இருக்கிறது. இது எந்த அளவிற்கு EPS தரப்பிற்கு சாதகமானது அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க, இது எந்த அளவிற்கு உண்மையான அதிமுகவை தேர்ந்தெடுக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க, அந்த பாரா 15 என்ன சொல்லுது அப்படின்னாக்க, ஒரு கட்சியில தேர்தல் ஆணையம் உட்கட்சி பிரச்சனையை விசாரிக்க போகுதுனாக்க அந்த 15 பாரா என்ன சொல்லுதுன்னா, அதுல பிளவு இருப்பதை முதலில் உறுதி பண்ணணும். அதாவது செங்குத்து பிளவு இரண்டாக பிளந்திருக்கிறோம். அந்த பிளவு எப்படின்னாக்க, ஒரு 60 எம்எல்ஏ இருக்கிறாங்கனாக்க அது 30 எம்எல்ஏவாவது எதிர்த்தரப்பு கிட்ட இருக்கணும். ஒரு 60 மாவட்ட செயலாளர் இருக்கிறாங்கனாக்க ஒரு 30 மாவட்ட செயலாளராவது எதிர்த்தரப்புல இருக்கணும். ஒரு 10 எம்பி இருக்காங்கனாக்க அதுல ஒரு 5 எம்பியாவது எதிர்த்தரப்பினர் கிட்ட இருக்கணும். பொதுக்குழு உறுப்பினர்ல ஒரு 6500 பேர் இருக்கிறாங்கனாக்கா அதுல ஒரு 3000 பேராவது எதிர்த்தரப்புல இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் அது இரண்டாக பிளவுபட்டிருக்கு கட்சின்னு அர்த்தம். அதுக்கு பேர் தான் செங்குத்து பிளவுன்னு அர்த்தம். அப்படி இருந்தால் மட்டும்தான் அந்த உட்கட்சி பிரச்சனையை விசாரிப்பதற்கு தேர்தல் ஆணையம் உள்ள போகணும் அப்படி என்பதுதான் சட்ட விதி. இது யாருக்கு சாதகம்? முழுக்க முழுக்க எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு சாதகம். ஏன்னா இந்த மனு தள்ளுபடி செய்யப்பட்டால் கூட இந்த நீதிபதி அவர்களுடைய தீர்ப்பு என்பது முழுக்க முழுக்க எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு சாதகமான தீர்ப்பாக தான் அமைந்திருக்கிறது. இப்ப விசாரிக்க போவாங்கல்ல, விசாரிக்க போகும்போது முதல்ல கட்சியில பிளவு இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு கண்டறியணும். அப்ப கட்சியில பிளவு இருக்கான்னு கண்டறிய போகும்போதே தெரிஞ்சிடும் மாவட்ட செயலாளர்கள் யார் பக்கம் இருக்கிறாங்க, பொதுக்குழு உறுப்பினர்கள் யார் பக்கம் இருக்கிறாங்க, எம்எல்ஏக்கள் யார் பக்கம் இருக்கிறாங்க, எம்பிக்கள் யார் பக்கம் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுலயே முதற்கட்ட விசாரணையை தெரிஞ்சிடும். அப்ப முதல் கட்ட விசாரணையிலேயே எடப்பாடி தரப்பு ஜெயித்து விடும். இதுதான் உண்மை நிலைமை. அப்ப இப்படிப்பட்ட ஒரு சூழல் நிலவும் போது எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு சாதகமான ஒரு தீர்ப்பு வந்திருக்கும் பொழுது முழுக்க முழுக்க வன்மம் கக்கக்கூடிய வேலையை ஏன் இந்த ஊடகங்கள் செய்யணும்? ஏன்னாக்க அதிமுக வலுவாக இல்ல, அதிமுக பலவீனம் அடைஞ்சிருச்சு, இரட்டை இலை இவர்களுக்கு கிடைக்குமோ கிடைக்காதோ அப்படின்ற ஒரு பதட்டத்திலேயே அதிமுக தொண்டர்களையும் தமிழக மக்களையும் வைத்திருக்க வேண்டிய தேவை திமுகவுக்கு இருக்கு, பாஜகவுக்கு இருக்கு. அதனாலதான் இப்படிப்பட்ட பொய்ய, வடிகட்டின பொய்ய முழுக்க முழுக்க தமிழ்நாடு முழுவதும் பரப்பிட்டு இருக்காங்க. நீ உண்மையானவே நேர்மையானவனாக இருந்தால் இதனுடைய வழக்கினுடைய உண்மைத்தன்மையை ஆராய்ந்து அந்த தீர்ப்பு அப்லோட் செய்யப்பட்ட பிறகு நீ எடுத்துல அதை விசாரிச்சு பார்த்துல முடிவு பண்ணிருக்கணும். ஆனா முந்திரி கொட்டை மாதிரி முந்திக்கிட்டு அந்த தீர்ப்பு ஆன்லைன்ல அப்லோட் பண்றதுக்குள்ளேயே முழுக்க முழுக்க காலையிலிருந்து மாலை வரை விடிய விடிய இரவு 12 மணி வரை கூட நீ விவாதம் நடத்துறனா நீ யாருக்கிட்ட எலும்பு துண்டை பொறுக்கிக்கிட்டு விவாதம் நடத்துற? அப்ப இந்த கேள்வி எழும்புதா இல்லையா? அப்ப இந்த தீர்ப்பு என்பது முழுக்க முழுக்க எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவான தீர்ப்பு. இந்த பக்கம் 15, அதாவது எலெக்ஷன் சிம்பிள் 1968 சட்டம், எலெக்ஷன் சிம்பிள் சட்டம் இருக்குல்ல, அதுல பாரா 15 படி விசாரணை நடத்தினாலே தெரிஞ்சிடும் கட்சி பிளவுபட்டு இருக்குதா என்னன்னு சொல்லிட்டு. ஓபிஎஸ் தரப்பு என்ன சொன்னாங்க நீதிமன்றத்துல? எங்களுக்கு தாங்க ஆதரவு பெரும்பாலும் இருக்குது, எல்லாரும் எங்களை தாங்க ஆதரிக்கிறாங்க, நாங்க தாங்க உண்மையான அதிமுக போய் சொன்னாங்கல்ல, அந்த பொய் குட்டு வெளிப்பட்டு விடும். ஆனா இப்படிப்பட்ட ஒரு உண்மை தன்மையெல்லாம் மறைச்சு விட்டு ஓபிஎஸ் இந்த பக்கம் என்ன சொல்றாரு? தர்மத்தின் வாழ்வுதானை சூது கவ்வும். எத்தனை நாள் தாண்டா கவ்வும்?
எத்தனை நாளுக்கு ஆகும்? அதை யார் சொல்றதுன்றதுக்கு ஒரு தகுதி தராதரம் நமக்கு கிடையாதா? இந்த பக்கம் பெங்களூர்ல இருந்து அந்த புகழேந்தி அவன் ஒரு பக்கம் அள்ளி வீசிட்டு அவன் ஒரு அள்ளி வீசிட்டு அவன் பக்கம் போறான். இவங்கெல்லாம் யாரு என்னன்னு நமக்கு தெரியாதா என்ன? அப்போ உண்மை நிலை என்ன அப்படின்னாக்க, இந்த தீர்ப்பு முழுக்க முழுக்க எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவான தீர்ப்பு. அப்போ பாரா 15 படி விசாரணை நடத்தினால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான் வெற்றி பெறுவார். அவருக்கு சாதகமாக தான் இந்த தீர்ப்பு இருக்கிறது என்பதை தமிழக மக்களும் அதிமுக தொண்டர்களும் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த ஊடகங்கள் இப்படி ஒரு பொய்யான பிரச்சாரத்தை மேற்கொள்வதை தவிர்த்து கொள்ள வேண்டும். நன்றி.